போன்ற ஒரு நிகழ்வுகள் நடைபெறும்பொழுது இந்த நிகழ் நிகழ் நிகழ்வுகள் உயர் அதிகாரிகள் மூலமாக நம்முடைய இயக்குநர் தலைமையில என்கொயரி போவது அந்த என்கொயரி மூலமாக இமிடியட்டாக அது காரணமானவர் யார் என்பதை எழுத்துப்பூர்வமாக நடந்தது என்ன என்பதை முழுமையாக நாங்கள் தெரிந்து கொண்டோம் வித்தின் த்ரீ டு ஃபோர் டேஸ் பின்னால் இருப்பது யாராக இருந்தாலும் எந்த தயவுசாட்சியும் இல்லாமல் முழுமையான நடவடிக்கை துறை ரீதியாக நடத்த போகிறது அதனால்தான் இன்றைக்கு எந்த இடத்துல எங்களுடைய பிள்ளைகளுக்கு தவறான கருத்துக்கள் பதியப்பட்டிருக்கின்றதோ அதே இடத்தில் நாங்கள் முற்போக்கு சிந்தனையை கொண்டு நம்முடைய ஒரு தலைமை ஆசிரியராக முப்பது ஆண்டு காலம் பணியாற்றியவரைக் கொண்டு நம்முடைய பிள்ளைகளுக்கு எது தேவை என்பதை எடுத்து சொல்கின்ற விதமாக இன்றைக்கு கல்வி மட்டுமே சமத்துவ மலர்ச்சி மிகப்பெரிய ஆயுதம் என்கின்ற அந்த கருத்தை நாங்கள் தவறுக்கு யாரு காரணமாக இருந்தாலும் ஏற்கனவே தெரியும் கடந்த காலங்களிலே நடந்த பிரச்சனைகள் குறிப்பாக இந்த ஒரு சில பத்திரிகைகளை வாங்குகிறார்கள் என்கின்ற பிரச்சனை வந்தபோது உடனடியாக அதற்கான குறை ரீதியாக அவங்க ஆக்ஷன் எடுத்தோம் யார் காரணம் எடுத்தோம் தவறு என்பது அவங்க தெரிஞ்சு செய்றாங்க தெரியாமல் செய்றாங்க கிடையாது அதுக்கான இம்பாக்ட் சமுதாயத்திலும் பிள்ளைகளின் அதுக்கு காரணக்கத்தா யாராக இருந்தாலும் தெரியும் அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் இந்த நிகழ்வும் அது போன்ற நிகழ்வு தான் நீங்கள் சொன்னது போல வெங்கட் சொன்னது போல வித்தின் த்ரீ டு ஃபோர் டேஸில் அந்த உரிய நடவடிக்கை கண்டிப்பாக அவர்கள் மீது நீங்கள் சொல்கிற மாதிரி எடுத்தோம் இல்லாமல் யார் தவறு செய்திருக்கார்கள் அடிப்படை காரணங்கள் இந்த நிகழ்வுக்கு யார் அவருக்கு பொறுப்பாக இருந்தாலும் உணர்ந்து உடனடியாக அவர்கள் மீது உரிய தண்டனை கண்டிப்பாக அதான் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி தான் தீவிரம் விசாரிக்கும்போது தான் யார் காரணம் எஸ்எம் எஸ்எம் புதிதாக கொண்டு உருவாக்கப்பட்ட எஸ்எம்சி மூலமாக காரணமாக இல்லை இங்கே இருக்கின்ற தலைமையாசி மூலமாக காரணமாக அல்லது எங்களுடைய உயர் உயரதிகாரிய கவனத்தை கொண்டு சென்று தான் நாங்கள் செஞ்சோம் அப்படிங்கிற காரணமா என்பதை எழுத்துப்பூர்வமாக பெறப்பட்டு நான் சொன்ன மாதிரி இன்னும் ரெண்டு நாள் மூணு நாள் பொறுத்துக் கொள்ளுங்கள் அதுக்கான உரிய ஆக்ஷன் கண்டிப்பாக இருக்கும் பொதுவாக நம்ம அசோக் நகர் பள்ளி அதான் அசோக் நகர் பள்ளிக்கூடத்தை பொறுத்தவரைக்கும் பல முன்னெடுப்புகளை பல சாதனைகளை பல வரலாறுகளை பெற்றிருக்கின்ற ஒரு பண்டிகையில் நானே பல நிகழ்ச்சிக்கு நான் வந்திருக்கேன் நீங்களும் வந்திருக்கீங்க இருந்தேன் அதையும் தாண்டி இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது என்பது வேதனைக்குரியது என்பதை சொல்ல சொல்வதை காட்டினும் இது கண்டிக்கக்கூடியதாக கண்டனத்திற்குரியதாகத்தான் ஒரு அமைச்சராக நான் என்னுடைய கருத்தை பதிவு செய்கின்றேன் இது தவறு யார் செய்தாலும் சரி அதுக்குரிய நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கப்படும் ஏற்கனவே பல நேரங்கள் நம்ம சர்க்குலர் கொடுத்ததாக சரி ஒவ்வொரு மாதம் நடக்கிற சிஓஸ் மட்டிங்களையும் வலியுறுத்தி ஒரு சர்க்குலர் நீங்கள் இஷ்யூ போதாக இருந்தாலும் சரி ஓவரலாக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க போதாக இருந்தாலும் சரி இப்படியெல்லாம் இதெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டுதான் கொடுக்கணும்னு இவ்வளவோ சொல்லியிருக்கோம் நாங்கள் அதே மீறி இது மாதிரியாக நடக்கும்போது நீங்கள் சொன்ன மாதிரி இது எங்களுடைய உயரதிகாரிகள் கவனத்து கொண்டு சென்று செய்தார்களா இல்லாத அவர்களாகவே தங்களாகவே இந்த முடிவை எடுத்து செய்தார்களா என்ற உரிய விசாரணை மேற்கொண்டு அதற்கு காரணமாக இருக்கின்ற அதிகாரிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது நானும் நம்முடைய ஆசிரியர் தமிழ் ஆசிரியர் சங்கர் சார் அதனால தான் இன்னைக்கு குறிப்பாக கூட்டிட்டு வந்தது காரணம் ராசிரிய இனம் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு நம்ம சங்கர் சார் மாதிரி ஆளுங்க அதை வந்து உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் கண் பார்வை இல்லை என்று சொல்லணும் தன்னுடைய கல்வி அறிவு கொண்டு எப்படி கேள்வி கேட்டார் அவ்வளவு பெருமையாக இருக்கின்றது தான் இந்த மேடையில் அவர் ஏற்ற வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன் இது நீங்கள் சொன்னது போல அவரிடம் அவர் வாக்குவாதம் செய்திருக்கிறது எல்லாம் நான் அவர்கிட்ட தனிப்பட்ட முதல்ல கேட்டிருக்கேன் நான் பட் அவர் அது சார்ந்து அதுக்கான கம்ப்ளைண்ட் கொடுத்தா அது அவருடைய விஷயம் அது அவருடைய இஷ்டம் என்று சொன்னாலும் எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த காணொலியின் மூலமாக பார்த்ததை வைத்துக்கொண்டு கண்டிப்பாக அவர் மீது அந்த மகாவிஷ்ணு என்று சொல்லக்கூடிய அந்த நபர் மீது கண்டிப்பாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது தான் துறை அமைச்சர் ஏன்னா இது ஏன் பிரிவு ஏன் ஏரியாவுக்கு நீ வந்து நீ பேசிட்டு போயிருக்க என்னோட ஆசிரியர் வந்து நீ வந்து அவமானப்படுத்திருப்பேருக்கு அதனால ஒன்னா நான் அவ்வளவு சீக்கிரம் நான் சும்மா விட மாட்டேன் என்பதை நினைத்த அர்த்த திட்டமா அது நிர்வாக ரீதியாக ஆசை வந்து பேட்டி கொடுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு தீர்ப்பு பட் எதுவா இருந்தாலும் நான் அவரோட நம்ம வந்து பேசும்போது கூட நானும் நான் ஆசிரியர் நீங்க புரிஞ்சு பண்ணுங்க நாங்க நிக்கிறோம் ஏன்னு சொன்னோம் மறப்போம் மன்னிப்போம் இருப்போங்கயா அப்படின்னு சொன்னாங்க பட் அது அவருடைய பெருந்தன்மையை காட்டுகின்றது ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் எங்க சங்கர் சார் அவன் வந்து பேசுனதை என்னால கண்டிப்பா சும்மா விட முடியாது கண்டிப்பாக அந்த வருகின்ற எவிடன்ஸ் நமக்கு எவிடன்ஸே இருக்கு அதுல வீடியோவே இருக்கு அந்த வீடியோக்கு தகுந்த போல் அவரோட நீங்க சொல்ற மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு விசாரணை நடத்தப்பட்டு உரிய நடவடிக்கை அவர் மேல் எடுக்கப்படும் என்பது நான் சொல்றேன் என் பதில நான் அப்புறம் நான் உங்களுக்கு உங்களுக்கு பின்னாடி என்கொரி பண்ணுறது ஒரு நிர்வாக கிடையாது இது ஏற்கனவே நம்முடைய அலுவலர் பெருமக்கள் தலைமையில இயக்குநர் தலைமையில ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு விசாரணை நாங்கள் அறிவாரு இது வந்து ஒரு நிர்வாக ரீதியாக எடுக்கக்கூடிய ப்ரொசீஜர் தான் ஆனால் அந்த ப்ரொசீஜர் வந்து காலம்லாம் தாழ்த்த மாட்டுறாங்க நான் அவங்க சொன்னது மூணு நாள் நான் சொல்லியிருக்கேன் இந்த மூணு நாளில் உரிய நடவடிக்கை யாராக தான் எடுக்கணும் அவருடைய தெரியல நீங்கள் வந்து இந்த ஃபோட்டோ வச்சுட்டு கேட்குறீங்க அது எல்லா அமைச்சரையும் பார்க்குறாரு என்னோடய ஸ்டிஸ்டர் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நூறு பேர் பார்க்குறாங்க ஆளாக வந்து ஃபோட்டோ எடுத்து எதுக்காக வராங்க எதுக்காக போகிறாங்க தெரியாது பட் இருந்தாலும் இதையெல்லாம் மனதில் வைக்கணும் அதுக்காக அவர் வந்து ஃபோட்டோ எடுத்துட்டாங்கிறதுக்காக அனுமதி கொடுக்குறாங்கன்னா அது ஒன்று மிக மிக ஒரு தவறான செய்தி திராவிட மாடல் அரசியல் நடத்திவிடும் எந்த விதத்துலையுமே கொள்கையில் காம்ப்ரமைஸ் ஆகாத ஒரு இயக்கம் நாங்கள் தாங்கிறதுனால அது உங்களுக்கு நன்றாக தெரியும் ஒன்றியாச்சு கொடுக்குற பணத்துல நான் சொல்றேன் நான் அவன் சொல்ற என்னை கூட எங்களுக்கு கொள்கை ரீதியாக நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணி அந்த பணத்தை வாங்கின அவசியம் கிடையாது மாதிரிதான் முதலமைச்சர்களை வளர்த்திருக்கு அதனால நீங்க அதை முடிச்சுடுறாங்க பேசக்கூடிய பேசக்கூடியவர்கள் அதான் நான் சொன்னேன் பேசக்கூடியவர்கள் யாராச்சும் மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்ஸ் நீங்க கொண்டு வரீங்க நல்ல எண்ணத்தை கொண்டு வரீங்கன்னு ஆசிரியர் ஆசைப்படுறது தவிர வரவனுடைய பேக்ரவுண்ட் எப்படி இருக்கு அவன் எந்த மாதிரியான சமூக தேர்ந்து அவன் என்ன மாதிரியான அவனோட பேக்ரவுண்ட் இருக்கு இதுக்கு மேலே அவ என்லான்னு எங்களுக்கு இருக்கான்னு தெரிஞ்சுட்டு அவன் போட்டுருந்து தவறு இவங்க மேலே இருக்கின்றது பள்ளி நிர்வாக இருக்கு ஆனால் அதற்கு அடிப்படை காரணம் யார் இவருக்கு அந்த தைரியத்தை அந்த அனுமதியை கொடுத்தது யார் அந்த அனுமதியை கொடுத்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர் மேலே நடவடிக்கை நிலையில அப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த விழா சம்பந்தமான ரெண்டு நாளுக்கு முன்னாடி அந்த சர்க்குலரை பொறுத்த வரைக்கும் என்வரான்மெண்ட் போர்டு ஜாயின்ட் கமிஷனர் வந்து ஒரு சுற்று அறிக்கை எடுத்துருக்காரு எல்லா கலெக்டருக்கும் கலெக்டருக்கு அறி அறிக்கை வந்தோம்னா மாவட்ட ஆட்சியர் என்ன பண்ணால் எல்லா சி ஓஸ்க்கு அதை அப்படியே ஃபார்வர்ட் பண்ணுறாங்க இவங்க வந்ததுக்கப்புறம் அது அப்படியே எல்லாத்துக்கும் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க இது வந்து யார் கரைக்கே போகிறாங்களோ அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய இன்ஸ்ட்ரக்ஷன் இதுக்கும் எங்களை பள்ளி பிள்ளைங்களுக்கு சம்பந்தமே கிடையாது ஆனால் தேவையில்லாத இந்த விஷயம்லாம் வந்துருனா உடனடியாக அந்த என்வரோன்மெண்ட் ஜாயின்ட் கமிஷன் வந்து உடனே சீஃப் செக்ரட்டரியை சொல்லி உடனே நீங்கள் ஆக்ஷன் எடுக்கணுமே இவர் தவறுதலான காட்டக்கூடிய அந்த வழிகாட்டின் மூலமாக எங்களுடைய பள்ளி பிள்ளைங்களுக்கு போன்ற தவறுதலான ஒரு சொல்லி சர்க்குலர் தொடங்குறாங்க நேற்று கூட பத்திரிகை துறை கேட்கும்போது கூட நான் பதில் சொன்னதுதான் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்திருப்போம் எத்தனை லட்சம் சொத்துக்களை முடக்கி இருக்கிறார் இது போன்ற விஷயங்களில் ஈடுபடக்கூடியவர்களுடைய சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கின்றது எத்தனையாயிரம் லட்சம் வழக்குகள் அவள் மீது பாயப்பட்டது என்று கரம் கொண்டு ஒவ்வொரு நாள் அடக்கி அடுக்கி தான் இருக்கின்றார் பட் ஆனால் அதையும் மீறி நம் நீங்கள் சொல்றதை பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கருத்து சொல்லியிருக்காரு அவர் அந்த கருத்து மட்டுமா சொல்லியிருக்காரு நம்முடைய பாடத்திட்டத்தை பற்றியும் கருத்து சொல்றாரு நம்மளுடைய சிஸ்டத்தை பற்றியும் கருத்து சொல்கிறார் எஜுகேஷன் சிஸ்டத்தை பற்றி அவர் இதுக்கு இதுக்கான ஒரு வேலையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்காரு தான் அதை பார்க்கலாம் சரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வரைக்கும் எல்லாரும் வந்திருக்கேன் எல்லாருமே ஏதோ அரசு பிள்ளை படிச்சிருப்பீங்கல்ல உங்க வீட்டில் சொந்தக்காரங்களா அரசு பிள்ளை படிச்சிருப்பாங்கல்ல எல்லாமே என்ன போயிட்டாங்களா அரசு பள்ளியை குறை சொல்வது யாராக இருந்தாலும் ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக கண்டிப்பாக நான் வந்து என்னுடைய கண்டனத்தை நான் கண்டிப்பாக நான் தெரிவிச்சுக்கிறேன் இது வந்து தயவுசெய்து தெரிஞ்சுருக்குன்னு சொல்றேன் நீங்க மாநில பாடத்திட்டத்தையும் எங்களுடைய அரசு பள்ளியோட பிள்ளைங்களை பற்றி பாடத்திட்டத்தை பற்றியும் சொல்வது என்பது எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களும் எங்களுடைய மாணவச் சிலையும் எங்களை அவமானப்படுத்துவதும் சமம் இன்னைக்கு எவ்வளோ பேர் நீங்கள் வந்து இப்போ இருக்கிற இருக்கின்ற டேரக்டர்ஸ்லேருந்து சரிம்மா மயில்சாமி ஐயாவாக இருந்தாலும் சரி இப்படி ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஏன் நேராக பேசுமோ சொன்னேன் நாற்பதாவது சீஃப் ஜஸ்டிஸாக நான் இருக்கிறேன்னு ஒருத்தர் சொன்னார் இருக்கிறேன் என்று சொன்னால் நானும் அரசு பள்ளியில் படித்து வந்தவங்க சொல்ல முடியும் இல்லை எங்களுக்கான பெருமை இன்றைக்கி என்ன பொறுத்தருக்குன்னு ஏன் பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள் வாயிலாக கேட்குறேன் நான் எல்லா ஆசிரியர் பெருமக்களும் சரி ஒவ்வொரு பள்ளிக்கூட்டிலிருந்து நம்முடைய பிள்ளைகள் என்னென்ன சாதனைகள் செய்திருக்கின்றார்கள் எங்கெந்த இடத்துல இன்னைக்கு உயர் பகுதி பதவியில் இருக்கிறார்கள் யார் யாரும் ரிட்டையர்டான டீச்சர்ஸ் தான் உள்ள உங்களை பரவாயில்ல உங்களோட பதிவுகளை நீங்கள் கொடுங்க அப்பதான் அரசு பள்ளிங்கிறது என்ன செஞ்சிருக்கு தமிழ்நாட்டில் நாம் எப்படி முன்னேறி கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த மாதிரியான கருத்துக்களை யார் வைக்கிறார்களோ குறை சார்ந்து நாங்கள் கூட நீங்கள் அதை அரசியல் நீங்கள் சொல்லுறிங்க நீங்க அதெல்லாம் கடந்து ஒவ்வொரு ஆசிரியர் பெருமக்களுடைய வேண்டுகோளாக நீங்க உங்களுடைய பதிவுகளை கொண்டு வாங்க நீங்க பதிவுகளை கொண்டு வரும்போது தான் ஒட்டுமொத்தமாக நம்முடைய மக்களுக்கு பொது மக்களுக்கும் இன்னும் நம் மீது ஒரு நம்பிக்கை வரும் இது போன்ற கருத்துக்கள் வைப்பவர் யாராக இருந்தாலும் அவருக்கு பதிலடியாகவும் இருக்கும் தெரியும் கண்டிப்பாக நான் பாக்குறேன் செக் பண்ணேன் நீங்க சொல்றதுனால தெரியல நான் வசதி விசாரிச்சுட்டு இல்லைங்க அது மாதிரிலாம் இல்லைங்க வந்து போட்டோ எடுத்தாரு கொடுத்துருக்காரு பார்த்து நான் அந்த போட்டோ வச்சு தான் அவர் கேள்வியும் கேட்டாரு அதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன் நான் என்ன மட்டும்தான் பல அமைச்சர்களை அதான் பல அமைச்சர்களை பார்க்கறது அதுல வள்ளலார் சம்பந்தமான பாட புத்தகத்தை கொண்டு வள்ளலாறு கெட்டவர்கள்லாம் கிடையாது இந்த மாதிரிலாம் வரணும்னு சொல்லியிருக்காங்க அதாவது அது அப்படியே நம்ம வாங்கி நம்ம துறை ரீதியாக கொடுத்துருவோமே தவிர துறை எங்களுக்கு என்ன அறிவுரை சொல்லது எங்களுடைய அலுவலர்கள் எஸ்சிஆர்டி சார்ந்திருக்கின்றவர்கள் கண்டென்ட பேஸ்ட் அதெல்லாம் கொண்டு வர முடியுமா இதுக்கும் அதற்கும் சம்பந்தம் வீடியோ பார்த்தேன் அது விளக்கம் கேட்டு நம்ம இதெல்லாம் இது என்ன மாதிரியான கல்ச்சர் ஆசிரியர்கள் கொண்டாட வேண்டும் நாங்க கொண்டாடுற மாதிரி யாரும் கொண்டாடுறோம் ஆசிரியர் தினமாக இருந்தாலும் தெரியும் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துக்கும் போகும்போது துறையினோட அமைச்சராக நானே வந்து ஒரு தலைமை ஆசிரியர் இருக்கையில் நான் அமர மாட்டேன் ஏன் டீச்சர்ஸோட சேர்ல கூட நான் உட்கார மாட்டேன் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கும் எல்லாருக்குமே தெரிஞ்சதான் ஆனால் இது என்ன மாதிரியான கல்ச்சரே தெரியல போய் அவங்களுடைய பாதத்தை கழுவது எல்லாம் வன்மையாக கண்டிக்கக்கூடியது இனி இது போன்று நடக்காத வண்ணம் என்ன மாதிரியான சர்க்கில் கொடுக்கணும்னா கண்டிப்பாக இருக்கும்